ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அவா மறுவினா ரஞ்சனி ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
அவா மறுவினா வசுதை காணும் மடவார் அவா கனலில் வாழ உணராதே. அவா மறுவினா வசுதை காணும் மடவாரே அவா கனலில் வாழ உணராதே. அரானுகரவாதையொரு தேவை கதினாரு அறிவாகி உளமால் கொண்டு அதனாலே. அரானுகரவாதையொரு தேவை கதினாரு அறிவாகி உளமால் கொண்டு அதனாலே. சிவாயவெனும் நாமம் ஒரு காலும் இணையார் திமிரகடனை வாவென்று அருள்வாயே. சிவாயவெனும் நாமம் ஒரு காலும் இணையார் திமிரகடனை வாவென்று அருள்வாயே. விரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியான ஒரு பாதம் தருவாயே. விரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியான ஒரு பாதம் தருவாயே. உவாயினிய காணும் வினிலாவும் மயில் வாகனம் உல்லாசமுடனேறும் கழலோனே. உவாயினிய காணும் வினிலாவும் மயில் வாகனம் உல்லாசமுடனேறும் கழலோனே. உலாவுதயமானு சதகோடி உருவான ஒளிவாகும் மயில் வேடம் கையிலோனே. உலாவுதயமானு சதகோடி உருவான ஒளிவாரு அயில்வேலம் கலியோனே. துவாதச புயாச்சல ஷடானனவர சிவசுதயினர்மான் உடையோனே. துவாதச புயாச்சல ஷடானனவர சிவசுதயினர்மான் உடையோனே. சுராதிபதிமான் அயனுமாலோடு சலாவிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே. சுராதிபதிமான் அயனுமாலோடு சலாவிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே. சிவாயவெனும் நாமம் ஒரு காலும் நினையாத திமிரகரனை வாழென்று அருள்வாயே. சிவாயவெனும் நாமம் ஒரு காலும் நினையாத திமிரகரனை வாழென்று அருள்வாயே. விரோதமலமாறும் அடியார்களும் மாதவத்தியான குரு பாதம் தருவாயே. விரோதமலமாறும் அடியார்களும் மாதவத்தியான குரு பாதம் தருவாயே. சுராதிபதிமான் அயனும் மாலோடு சலாவிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே. சுராதிபதிமான் அயனும் மாலோடு சலாவிடு சுவாமி மலை வாழும் பெருமாளே. சுவாமி மலை வாழும் பெருமாளே. சுவாமி மலை வாழும் பெருமாளே.
அவா மறு இனா சுவாமிமலை THIRUPUGAZH.
அவா மறு இனா வசுதை காணும் மடவார் எனும் ஆசையும் அதனால் வரும் இன்னாவும் துன்பமும் உள்ள இந்த பூமியிலே காணப்படுகின்ற மாதர்கள் என்கின்ற அவார் கனலில் வாழ்வென்று உணராதே, அவருடன் வாழ்வு நெருப்பில் வாழ்வதை ஒக்கும் என்று உணராமல், அரா நுகர வாதையுறு தேரே கதிநாடும் அறிவாகி உள மால் கொண்டு அதனாலே, பாம்பால் உண்ணப்படுகின்ற அந்த வேதனையை கொண்ட தேரையின் கதியை அடைகின்ற அறிவை கொண்டவனாகி உள்ளத்தில் ஆசை கொண்ட அக்காரணத்தினாலே சிவாய என நாமம் ஒரு காலு நினையாத திமிராகரனை வாவென்று அருள்வாயே. சிவாய என்கின்ற திருநாமத்தை ஒருபொழுதும் நினையாத இருளுக்கு இடமானவனை, அஞ்ஞானம் பூண்டவனை என்னிடம் வா என்று அழைத்து அருள் புரிவாயாக. திரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமுறு பாதம் தருவாயே. உன்னை மறத்தல் என்கின்ற குற்றத்தை நீக்குகின்ற அடியார்களும் அருமை வாய்ந்த மகா தவசிகளும் தியானம் செய்கின்ற திருவடியே தந்தருளக. உவா இனிய கானவில் நிலாவும் மயில்வாகனம் உல்லாசமுடனேறும் கடலோனே. பிணிமுகம் எனப்படும் யானையையும் இனிய காட்டில் உலவும் மயிலையும் வாகனமாக கொண்டு உல்லாசத்துடன் அவை மீது ஏறும் திருவடியை உடையவனே. உலா உதயபானு சதகோடி உருவான ஒளிவாகும் அயில் வேலங்கையிலோனே. உலவி வரும் உதய சூரியர்கள் 100 கோடியருடைய உரு சேர்ந்தது போல ஒளிவிடும் அழகையும் கூர்மையும் கொண்ட வேலை அழகிய கையிலே ஏந்தியவனே. துவாதச புயாச்சல ஷடானன வரா, 12 புய மலைகளையும் 6 திருமுகங்களையும் கொண்ட சிரேஷ்டனே. சிவசுதா சிவகுமரனே. எயினர் மான் அன்பு உடையோனே. வேடர் குலமானாம் வள்ளியின் அன்பை உடையவனே. சுராதிபதி மால் அயனும் மாலுட சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே. தேவர்களின் அதிபதி தலைவனாகிய இந்திரனும் திருமாலும் பிரம்மனும் காதலுடன் சலாம் செய்து வணங்குகின்ற பெருமாளே, சுவாமிமலையில் வாழும் பெருமாளே. திரோதமலமாறும் அடியார்கள் அரு மாதவர் தியானம் ஒரு பாதம் தருவாயே. திமிராகரணி வாவென்று அருள்வாயே.